ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி. வராகி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள். என் அன்பு தங்கமே, என்னிடம் பல மாதமாக உன் வேண்டுதலை நிறைவேற்றி தாங்க வராகி அம்மா என்று சொல்லியிருக்கிறாய். வராகி அம்மா, இரவில் தூக்கம் இல்லை அம்மா, மனதில் நிம்மதி இல்லை அம்மா. தினம் தினம் என் வாழ்க்கை என்ன ஆகும் என்று இந்த நினைப்பு என்னை வாட்டி எடுக்கிறது. எப்போது கைகூடி வரும் வராகி அம்மா நான் நினைத்த வாழ்க்கை? நாங்கள் இருவரும் எப்போது ஒன்று சேருவோம்? திருமணம் எப்போது நடக்கும் என்று என் தங்கம் என்னிடம் உன் விருப்பத்தை சொல்லியிருக்கிறாய். பிறகு உன்னுடைய கேள்வியை என்னிடம் வைத்திருக்கிறாய். உன் வாராகி அம்மனிடம் பதிலை எதிர்பார்க்கிறாய். தங்கமே, முதலில் உன் மனதில் உள்ள கவலையை போக்கிக்கொள். ஏன் மகிழ்ச்சியாக இருப்பதில்லை? ஏன் நடக்காது என்று உன் மனதில் இப்படி தோன்றுகிறதா? அப்படி ஓர் எண்ணம் இருந்தால் முதலில் இந்த தப்பான எண்ணத்தை மறந்துவிடு. நடக்கும் என்று மன நிம்மதியுடன் ஒவ்வொரு நாட்களையும் மகிழ்ச்சியாக கடந்து வா. தங்கமே, நீ நினைத்த வாழ்க்கை கண்டிப்பாக வாராகி அம்மன் ஆசீர்வாதத்தால் அமையும். ஆனால் இப்போது அல்ல, இரண்டு வருடம் நீ காத்திருக்க வேண்டும். என்ன வாராகி அம்மா இப்படி சொல்றீங்கன்ட்டு உன் மனசுல ஓடுற எண்ணத்தை அறிவேன். நடக்கும் தானே சொன்ன தங்கமே, அதற்கு ஏன் அதிர்ச்சி அடைகிற? தங்கமே, எல்லாவற்றுக்கும் காலம் நேரம் வர வேண்டும். உங்க இருவருக்கும் திருமணம் கைகூடி வர இரண்டு வருடம் ஆகும். அதற்காக உன் முயற்சியிலிருந்து பின்வாங்காதே. பரீட்சை எழுதினாதான் பாஸ் ஆக முடியும். பரீட்சை எழுதாமலேயே பாஸ் ஆகிடுவன் வாராகி அம்மா சொல்லிட்டாங்க என்று எழுதாம வெறும் பேப்பரை தர முடியாது. அது போலத்தான் உன் விருப்பத்தை நிறைவேற்றி தாங்க என்று உன் வாராகி அம்மனிடம் சொல்லிவிட்ட. அதை நல்லபடியாக சரியான நேரத்தில் நடக்கும். நீயும் உன் முயற்சியை செய். உங்க இருவரும் திருமணம் நடக்க வேண்டும் என்றால் தடைகளை நீ சரி செய்ய வேண்டும்.
பிரச்சனை தீர வழியை கண்டுபிடிக்க வேண்டும். தானாகவே எதுவும் நடக்காது. நீயும் முயற்சி செய்ய வேண்டும். உனக்கு பக்க துணையாக பக்க பலமாக உன் வராகி அம்மன் நான் இருப்பேன். தைரியமாக பேசு இதை பற்றி. அப்போதுதான் ஒரு வழி கிடைக்கும். நீ நினைத்தது நடக்கும். உனக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும். நீ கேட்ட கேள்விக்கு பதில சொல்லிட்டேன் உன் வாராகி அம்மா. உன்னுடைய கடமையை உன்னுடைய முயற்சியை செய். கண்டிப்பாக எல்லாம் கைகூடி வரும். நல்லபடியாக உங்க திருமணம் நடக்கும் தங்கமே. நம்பிக்கை நம்பிக்கையுடன் நடக்கும் என்று நம்பியிரு. உன் நம்பிக்கையை வீண் போக விடமாட்டேன் தங்கமே. என்றும் நல்லதை பேசு, நல்லதை நினை. எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லதாகவே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?